بسم الله الرحمن الرحيم والسماء ذات البود واليوم الموعود وشاهد ومشهود قتل اصحاب الاخدود النار ذات الوقود اذ هم عليها قعود وهم على ما يفعلون بالمؤمنين شهود وما نقموا منهم الا ان يؤمنوا بالله العزيز الحميد الذي له ملك السماوات والارض والله على كل شيء شهيد ൂപൂം അസപുജുംസബുൽ ഹരീ അളവറ്റ അരുളാളനും നികറ്റ അൻപടയോനുമാകിയ അല്ലാഹുവൻ തെരുപ്പരൽ തുടങ്ങുക ഗ്രഹങ്ങളെയുടേ വാനത്തിൻ മീതു സത്യമാക இன்னும் வாக்களிக்கப்பட்ட இறுதி நாள் மீதும் சத்தியமாக மேலும் சத்தியமாக நெருப்பு குண்டங்களை உடையவர்கள் கொல்லப்பட்டனர் விறகுகள் போட்டு எரித்த பெரும் நெருப்பு குண்டம் அவர்கள் அதன்பால் உட்கார்ந்திருந்த போது நோமீன்களை அவர்கள் நெருப்பு குண்டத்தில் போட்டு வேதனையை செய்ததற்கு அவர்களே சாட்சிகளாக இருந்தனர் யாவரையும் மிகைத்தவனும் புகழ் உடையோனுமாகிய அல்லாஹுவின் மீது அவர்கள் ஈமான் கொண்டார்கள் என்பதற்காக அன்றி வேறெதற்கும் அவர்களை பழி வாங்கவில்லை வானங்கள் பூமியின் ஆட்சி அவனுக்கே உரியது எனவே அல்லாஹ் அனைத்து பொருட்கள் மீதும் சாட்சியாக இருக்கிறார் நிச்சயமாக இவர்கள் மூமினான ஆண்களையும் மூமினாவான பெண்களையும் துன்புறுத்தி பின்னர் தௌபா செய்யவில்லையோ அவர்களுக்கு நரக வேதனை உண்டு மேலும் கரித்து பொசுக்கும் வேதனையும் அவர்களுக்கு உண்டு ان الذين امنوا وعملوا الصالحات لهم جنات تجري من تحتها الانهار ذلك الفوز الكبير ان بطش ربك لشديد انه هو يبدئ ويعيد وهو الغفور الودود ذو العرش المجيد فعال لما يريد هل اتاك حديث الجنود فرعون وثمود بل الذين كفروا في تكذيب والله من وراء ஆனால் இவர்கள் ஈமான் கொண்டு சாலிகான நல்ல அமல்கள் செய்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கச் சோலைகள் உண்டு அவற்றின் கீழ் நதிகள் ஓடிக்கொண்டிருக்கும் அதுவே மாபெரும் வாக்கியமாகும் நிச்சயமாக உம்முடைய இறைவனின் பிடி மிகவும் கடினமானது நிச்சயமாக அவனே ஆதியில் உற்பத்தி செய்தான் மேலும் மரணத்திற்கு பின்னும் மீள வைக்கிறான் அன்றியும் அவன் மிகவும் மன்னிப்பவன் மிக்க அன்புடையவன் அவனே அர்ஷுக்கு உடையவன் பெரும் தன்மை மிக்கவன் தான் விரும்பியவற்றை செய்கிறவன் நபியே அந்த படைகளின் செய்தி உமக்கு வந்ததா சுரானுடையவும் சமூதுடையவும் எனினும் நிராகரிப்பவர்கள் பொய்ப்பிப்பதிலேயே இருக்கின்றனர் ஆனால் அல்லாஹுவோ அவர்களை முற்றிலும் சூழ்ந்திருக்கிறான் நிராகரிப்போர் எவ்வளவு முயன்றாலும் இது பெருமை பொருந்திய குரானாக இருக்கும் எவ்வித மாற்றத்திற்கும் இடமில்லாமல் மஹ்பூலில் பதிவாகி பாதுகாக்கப்பட்டதாக இருக்கிறது